வணக்கம் மக்களே, இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசணும். என் ஃப்ரெண்டு வந்து சென்னையில் டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அவன் நேற்று ஷிஃப்ட் முடிச்சுட்டு ரூமுக்கு போகும்போது ஒரு டிராஃபிக் போலீஸ் அவனை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு அவன்கிட்ட என்கொயரி பண்ணும்போது அவன்கிட்ட ஹெல்மெட் இருந்திருக்கு, இன்சூரன்ஸ் இருந்திருக்கு, லைசன்ஸ் இருந்திருக்கு, வண்டியுமே எல்லாமே பர்ஃபெக்டாக வச்சிருந்திருக்கான். ஆனால் என்ன ஒரே ஒரு சின்ன மிஸ்டேக்னா லைசன்ஸ் பிளேட்ல ஒரு சின்ன லைன்ஸ் இருந்திருக்கு. அந்த லைன்ஸ் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை மென்ஷன் பண்ணிருக்கு. பட் ஆனால் அது ட்ரா பண்ணது வந்து கிட்டத்தட்ட ஒரு 13 இயர்ஸ் பிஃபோர். ஸோ இப்போ அந்த 13 இயர்ஸ்க்கு முன்னாடி போட்ட லைன்ஸ் வந்து டிஸ்டர்ப் பண்ணுது நம்பர் பிளேட்டை அப்படின்னு சொல்லி 1500 ருபீஸ் ஃபைன் போட்டாங்க. ஸோ என் ஃப்ரெண்டு கேட்டான், நீங்கள் ஸ்கேன் பண்ணுங்க, அப்படி ஸ்கேன் ஆகலைன்னா கண்டிப்பாக நான் ஃபைன் கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது ஸ்கேனும் ஆகியிருக்கு. பட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் ஒரு 3 பேர்த்துக்கு ஃபைன் போட்டிருக்கேன்ப்பா, நீ அவங்களோட சேர்த்து ஷேர்டு ஃபைனாக கட்டிடு அப்படின்னு சொல்லி ஒரு டேர்ம் சொல்லியிருக்காங்க. அந்த டேர்ம் லீகலாக இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது நிஜமா. பட் அப்படி இருக்குதுன்னா எனக்கு என்ன பர்பஸ்க்காக அவன் ஃபைன் கட்டணும்? நம்பர் பிளேட் சரியில்லைன்னு நீங்கள் நம்பர் பிளேட் ஸ்கேன் ஆகுது, இல்லைன்னா நீங்கள் ஒரு போர்டு வச்சிருங்க, எங்களுக்கு வந்து மாச கடைசிப்பா காசு செலவுக்கு இல்லை, அதனால் நீங்கள் கொஞ்சம் காசு கொடுத்துட்டு போனீங்கன்னா நாங்கள் புள்ளக்குட்டியை காப்பாற்றுறோம் அப்படின்னு சொல்லி எழுதி வைங்க, நாங்கள் எங்களால் முடிஞ்சதை கொடுத்துட்டு போகிறோம். இல்லை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல சார், நான் தப்பாக எதுவும் பேசுறதா மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சிலரை நான் பார்த்துருக்கேன், என் பர்சனல் லைஃப்பில் ரொம்பவே டீசெண்டாக நேர்மையாக இருக்க போலீஸ் ஆஃபீஸர்ஸை நான் பார்த்துருக்கேன். ஸோ நான் எல்லாரையுமே சொல்ல கிடையாது. இருந்தாலும் இப்படி இருக்க ஒரு சிலர்னால தான் இன்னைக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட் மேலே இருக்க நம்பிக்கையே போயிடுது. உங்களுக்கு புரியுதா இல்லையா? அட்லீஸ்ட் நேர்மையாக இருக்க போலீஸ் ஆஃபீஸர்ஸாச்சும் இவங்களை என்னன்னு கேட்கணும். இது இன்னைக்கு எந்த வகையில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுன்னா, இன்னைக்கு என் ஃப்ரெண்டை நீங்கள் நிற்க வச்சு கேள்வி கேட்டதுக்கப்புறம் அவங்க வீட்டில் எல்லாருமே ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பொலிட்டிக்கல் பார்ட்டியை சேர்ந்தவங்க தான். ஆனால் அப்படி இருந்துமே அவன் அதெல்லாம் வேண்டாம், நான் வந்து என்னோட பர்சனல் லைஃப்பை தான் பார்க்கணும், தேவையில்லாமல் என்னோட பர்சனல் லைஃப்க்கு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை இன்க்ளூட் பண்ணக்கூடாதுன்னு தெளிவாக இருக்க ஒரு பையனை தேவை மயிர் இல்லாமல் பொலிட்டிக்கல் பார்ட்டி தான் இப்போ சொசைட்டியில் இம்பார்ட்டன்ட், அப்படி ஒன்று இருந்தால் தான் நீ எங்கே போனாலும் ஃப்ரீடமாக இருக்க முடியும்னு ஒரு கேடுகட்ட ஒரு ஐடியாவை அவன் மைண்டுக்குள்ளே இன்ஃப்யூஸ் பண்ணுறீங்க, அதாவது புகுத்துறீங்க. அறிவு இருந்தால் யாராவது இந்த வேலையை செய்வாங்களா? இல்லை நான் இந்த 4 வாரத்துக்கு எக்ஸ்ட்ரா கேட்கணும்னு தான் தோணுது. யூடியூபோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன அலோவ் பண்ண மாட்டேங்குது. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்படி சம்மந்தமே இல்லாமல் டிராஃபிக் போலீஸில் போய் மாட்டியிருந்தா இனிமேட்டாவது கேள்வி கேளுங்கடா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணலைனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் கேட்க சொல்லுங்க. ஏன்னா கேட்டால் தான் சில விஷயங்களை திருத்த முடியும். அதனால் அடுத்த வீடியோவில் இன்னொரு பஞ்சாயத்தோட சந்திப்போம். Signing off.